வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு விஷயம் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் போகிறேன். இப்போது அந்த வேப்பங்கொட்டை பொறுக்கிற வேலை இப்போ நிறையா போயிட்டுருக்கு கிராம சைடில். நானும் பொறுக்கியிருக்கேன் சின்ன வயசில், அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு டைம்லாம். அப்போது ரேட் போச்சு, கம்மியாக போயிட்டு இருந்துச்சு. இப்போலாம் ரேட்டு வந்து ஒரு கிலோவே எழுபது ரூபான்னு போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நான் நம்ப மாட்டேன்.
சரி, அதை தான் நம்ம இங்கெல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் அம்மா எல்லாம் பொறுக்கிட்டு இருக்காங்க.
பாவம் ஒரு வாங்கலைன்னா
நான் அதை பார்க்கலான்னு தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள்,
கொஞ்சம் தான் நெஞ்சிலையா இன்னொருத்தி வாங்க விட்டுக்கிறான். ஐயா குட்டியா, ஏய் உக்காந்தே கிடக்காது, ஓடி ஓடி மரத்துக்கு மரம் பொறிச்சு விடாடி.
இங்கே பாருங்கள்,
என்ன தோலாக கிடக்குது.
இது என்ன வெறும் தோலாக கிடக்குது, ஒரு கொட்டை கூட இல்லைக்கா இதில்.
இந்த காஞ்சத்தை போட்டு ஊற வச்சுக்கலாம்.
என்ன கிடைக்குதா? இது கிடைக்குதா?
ஒன்று வெறும் வெறும் தோல்.
நீ எதுக்கு வந்த வெயில்ல? ஏப்பா வெறும் தோலுப்பா.
நீ என்னம்மா வெறும் தோலாக பொறுக்கி போட்டுட்ருக்க?
சீ, ஆமாம், இப்போ காஞ்ச கொட்டை எங்கம்மா இருக்குது?
அது என்னக்குமா வருகிற?
நீ பெரிய
நீ வெறும் தோலாக தான் பொறுக்கி போட்டுருக்க. அம்மா,
அந்த பழத்தை தின்னுட்டு போன
இது கிலோ எவ்வளோ போகுது? இது எழுபது ரூபா போயிட்டுருக்கா?
எழுபது ரூபா. அம்மா அறுபது ரூபா. நான் நேற்று ஒரு பொம்பளை நூற்றி அஞ்சு ரூபா.
கடைக்கு எடுத்துகிட்டு போய் எழுபத்தி அஞ்சாம்.
ஓ, வீட்டுக்காரர் கொண்டு போய் ரெண்டு கிலோ போட்டு வந்தார். எப்போ ரெண்டு கிலோ வரும் எனக்கு பொறுக்கி பொறுக்கி.
இங்கே அங்கே எடுத்துக்கிட்டே போய்
வெயில் பயங்கரமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு
ஆ
அங்கேருந்து கடை விற்கிறது வாங்குறவங்க
அஞ்சு நாளாவே வெயில் அதிகமாக இருக்குது. மே மாதம் வெயில் மாரி இருக்குது.
ஆ
அங்கே வந்து உள்ளார தான்.
இந்த வெயில் அப்படியே அந்த நிழல் விட்டு வெளியே போனாவே அப்படியே பத்துது.
அவன் வந்து நல்ல கிலோ தட்டில்
இது இந்த வேப்ப மரத்தடியிலலாம் சூப்பராக இருக்குது நிழல்.
தொழும்புலாம் ஏமா பொறி போட்டு கிடக்குற?
எங்கே கொட்டையே காணுங்க.
ஏன் போப்பில் எல்லாம் தொழும்பாக கிடக்குது.
ஏ, என்ன நம்ம கண்ணு தெரியலையா?
தொழும்பும் இல்லை, ரவ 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 கண்ணு மயிராட்ட.
கண்ணுலாம் தெரியல, கொட்டையும் காணும் இதில்.
வேப்பங்கொட்டைலாம் இருக்குமா பாரும்மா. நீ சார் ஒன்றும் இல்லை,
ஏ ஏப்பா நீ ஒன்று எங்க எல்லாம் இங்கே பாரு, எல்லாம் தொழும்பா கிடக்குது. இதுக்குதான் இதெல்லாம் பழமா இருந்தால் எப்படி இருக்கும் பாரு.
சின்ன குட்டிமா
சின்ன குட்டி எங்கே போய் போட்டுச்சே தெரியலையா மட்டும்.
தெரியலையே, சின்ன குட்டி எங்கே போட்டு தெரியல.
ம்
மீன் மீன் பிடிச்சாட்டு
ஏம்மா யூத்தியே கக்கிறதா இருந்தால் வெறும் கொட்டை கிடக்காது,
வெறும் சொல்லுவா, வெறும் தோல் தானே இருக்கும்.
வெறும் தோலாவே கிடக்குது. அமுத்தி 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 பாய்ச்சி வர்றதா இருக்குது.
ஆமாங்க, நானும்
அது என்ன பண்ணுறது? என்ன காட்டு நைட்டு போடுவான், போயிட்டு வைப்பேன். போன வருஷம் ஒரு ஒன்றரை கிலோ பொறுக்குனான். ஏம்மா வைமா வைமான்னு வச்சுட்டான். அப்புறம் நட்டுக்கு போடாதே விட்டான். ஏன் இதை கடையில் போய் புளியங்கொட்டை கூட போட்டு வாங்கிட்டு வந்தேன். புளியங்கொட்டை வாங்குறவங்க
வெறும் வேப்பந்தோலாக தான் இருக்குங்கிறாங்க. வேப்பங்கொட்டை எதுவும் இல்லை அதிகமாக.
என்ன காட்டுக்கு நம்ம போட்டு கடன் வாங்கி போட்டு வந்தால் காடு வராட்டி காடு தான்.
அது எவன் சொல்றான்?
இதெல்லாம் ஒன்றும் பழம் அதிகமாக இல்லைங்க இந்த மரத்தில்.
இங்கே உட்காந்துக்கிட்டு சம்பாதிச்சு திங்கிறாங்க பிள்ளைங்கள.
நிறைய பேர் பொறுக்கிட்டாங்க வந்து. நிறைய பேர் மேலே ஏறி அப்படியே உலுக்கியே அப்படி பறிச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க.
நம்ம படுற பாடு அதுங்களுக்கு தான் தெரியும் என்ன போட்டுக்கிட்டு இருக்குன்னு.
குளத்தில் காமிக்கிற பாருங்க. இதுக்கு மேலே குச்சி எடுத்து அடிச்சு விட்டணும் விழும்.
கொஞ்சம் சோறு வந்து சாப்பிட்டாங்க. அக்காளுக்கு ராசி வைக்கிற அக்காளுக்கு காய் மீது திங்க முடியாது பிள்ளைங்க கட்டுக்கு.
ஏன் எடுத்து போய் கொடுத்துட்டு வந்து
ஆ அஞ்சாறு வா சோறு சோறு குழம்பு ரெண்டு வடை பாயசம் ஊற்றி இருந்தா தண்ணியை ஊற்றி கொண்டு பெட்டை வச்சுட்டு வந்தேன்.
அது சரி.
அது மேசக்காரர் பொண்டாட்டிக்காரர் மாதிரி அங்கே கொடுத்துட்டு
எங்க போய் வேலைக்கே
அந்த உள்ளார உங்களுக்கு வந்து சொல்லுவாங்களா?
நமக்கு சோளம் நல்லம்மா.
எங்கேயோ வேலைக்கு வச்சு தலையை காட்டிட்டு ஓசி வச்சு எடுத்துட்டு
அங்கே நட்சத்திர வீட்டு சோளம் ஊன்னாங்க.
எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம சோறு எங்கே போயிருக்கோம்.
தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் வரேன். ஓ.